வணக்கம்ங்க. வீட்டு தோட்டத்தில் வந்துட்டு நிலக்கடலை கசாயம் வந்து எந்த அளவுக்கு பெரிய பங்கு வகிக்குது, அதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நிலக்கடலை கசாயம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடலை பருப்பு, ஈவன் அந்த பருப்பு வந்து புழு பிடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, பூச்சியெல்லாம் அரைச்சிருக்கும், அதெல்லாம் வீண் பண்ண தேவையில்லைங்க. நம்ம தற்சார்பாக வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதவே வந்துட்டு நம்ம வந்துட்டு பயன்படுத்திக்கலாங்க. எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நிலக்கடலை ஒரு ஐம்பது டு நூறு கிராம் அதிகபட்சம் அந்த பருப்பை வந்துட்டு நைட்டு என்ன பண்றீங்க, ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு அந்த பருப்பை வந்து ஊற வச்ச பருப்பை நெக்ஸ்ட் டே காலையில அரிசி பருப்பெல்லாம் கழுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்துட்டு ஒரு பக்கெட்லேயோ ஒரு இருபது லிட்டர் ஒரு பெயிண்ட் பக்கெட் எதாவது இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதில் அந்த தண்ணியை வந்துட்டு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த நிலக்கடலை பருப்பு ஊற வச்சு வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வந்துட்டு அரைச்சிருங்க. மிக்சிலேயே நீங்கள் அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை, அந்த விழுதை வந்து அதுக்குள்ளே போட்டுடுங்க. அந்த நிலக்கடலை கசாய கடலையை வந்து இந்த அரிசி பருப்பு கழுவுன தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. போட்டதுக்கு அப்புறமா ஒரு மூணு நாட்கள் விட்டுடுங்க. விட்டுட்டீங்கன்னா ஒரு மாதிரி புளிச்சிரும், புளிச்ச ஸ்மெல் வந்துடும். அந்த புளிச்ச ஸ்மெல் வந்ததுக்கு அப்புறமா அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, சின்ன பிளான்ட்டா, ரொம்ப இந்த சைஸ் தான் இருக்கும், சின்ன செடிகளாக இருந்ததுன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து லிட்டர் தண்ணி கலந்து எல்லா செடிகளுக்குமே நீங்கள் அந்த மாதிரி சின்ன பிளான்ட்டுக்கு ஊற்றலாம். இதே இது பெரிய பிளான்ட்டாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய செடியாக ஒரு பெரிய கத்திரி செடி அது மாதிரிலாம் இருக்குதுன்னா ஒரு லிட்டர் தண்ணியை அந்த நிலக்கடலை இந்த புளிச்ச போன இருக்கும் இல்லையா, ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு கலந்து, சாதாரண தண்ணி கலந்து ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒரு ஒரு மக்கு, அதாவது ஒரு லிட்டர் அளவுக்கு நீங்கள் வந்து ஊற்றி விடலாம். இது மாதிரி ஊற்றுனீங்கன்னா இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாங்க. ஒரு மூணு நாலு நாட்கள்லயே அந்த செடி வந்துட்டு நல்லா துளிர் விட்டு ரொம்ப அருமையாக வளர்ந்துருக்கும். அதை வந்து அழகாக நீங்கள் பார்க்கலாம், கண்கூடா பார்த்துடலாம் உடனேன்னு. செடியும் வந்துட்டு நிறைய ஈல்டு கொடுக்குங்க, நல்ல பூ பிஞ்சு வந்துட்டு நிறைய கொடுக்கும். இது வந்து நீங்கள் அடிக்கடி செஞ்சுக்கலாம், ஈஸியாக செய்யக்கூடிய விஷயமும் கூட. அது தவிர நல்ல பருப்பு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு கிடையாதுங்க. இப்போ நிலக்கடலை வந்து நல்ல சுத்தமான பருப்பாக தான் இருக்கணுமா அப்படின்னு கிடையாதுங்க. ஒரு நீங்கள் வந்து வாங்கி வச்சிருக்கலாம் வீட்டில், அது புழு பிடிச்சிருந்துருக்கலாம், பரவாயில்ல, அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அது மாதிரி கொண்டக்கடலை, பச்சை பயிறு, தட்டாம்பயிர், இந்த மாதிரி பயிர் வகைகள் எதா இருந்தாலும் சரி உங்கள் வீட்டில் வந்துட்டு இருக்கும், புழு பிடிச்சிருக்கும், அதை என்னடா பண்ணுறதுன்னு மனசு கஷ்டமாக இருக்கும், காசு போட்டு வாங்கியிருப்பீங்க, எதுக்குமே பயன் இல்லாமல் போகுதே நினப்பு நினைக்கலாம். ஈவன் அந்த பருப்புகளை கூட நீங்கள் வந்துட்டு ஊற வச்சு இதே மாதிரி அரைச்சி அதுக்குள்ளே இதே கடலை அரிசி பருப்பு கழுவுற தண்ணிக்குள்ளே போட்டு பயன்படுத்தலாம். இது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்க்காமையே நல்ல ரிசல்ட் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குங்க. அப்படி இருக்கும்போது நாட்டு சர்க்கரை சேர்த்து செலவு பண்ண வேண்டாம். ஸோ இதுதாங்க நிலக்கடலை கசாயம். இதை வந்து எப்போ வேணாலும் கொடுக்கலாம், டெய்லி தண்ணி கொடுக்குற மாதிரி அப்படியும் நம்ம கொடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளுமே அரிசி கழுவுற தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது மூணு நாள் புளிச்சதுக்கு அப்புறமா திரும்பவும் அதே மாதிரி நம்ம செஞ்சுட்டே இருக்கிறதா அப்படின்னு அப்படின்னு எல்லாருக்கும் அந்த கேள்விகள் வரும். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, இன்னைக்கு வந்து இப்போ மூணு ஒரு மூணு லிட்டர் நாலு லிட்டர் தண்ணி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து இந்த நிலக்கடலை ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் வந்து அரைச்சி நீங்க அந்த பேஸ்ட்டை உள்ள போட்டிருப்பீங்க. நெக்ஸ்ட் டே கழுவுவீங்க, தண்ணி வரும். எகெயின் திரும்ப அந்த தண்ணியை உங்களுக்கு அந்த ட்ரம்மில் வந்து இடம் இருக்குது அப்படின்னா அந்த ட்ரம்மில் திரும்பவும் அதே தண்ணி நீங்க ஊத்திக்கலாம். ஆனா நீங்க பயன்படுத்துறது மட்டும் புளிச்சதுக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு நாள் ஃபர்ஸ்ட் டைம் ஊற்றும் போது ஊத்துனதுல இருந்து மூணு நாள் கழிச்சு அதை வந்து பயன்படுத்துங்க. அப்போ ஓரளவுக்கு புளிச்சிருக்கும், அந்த ஃபர்ஸ்ட் ஊத்துனது எல்லாமே புளிச்சிருக்கும். ஸோ அதை எடுத்து நீங்க ஊத்திக்கிட்டே இருக்கலாம். டெய்லி டெய்லி கழுவுற தண்ணியை அதுலேயே நீங்க திரும்ப திரும்பவுமே ஊத்திக்கிட்டே வரலாம். அப்போ வந்துட்டு அதிகமா புளிக்காதுங்களானா புளிக்காது, பேலன்ஸ்ட் ஆயிருக்கும். ஏன்னா ஏற்கனவே முத நாள் பண்ணினதனுடையது உரம் ஒரு மாதிரி இருக்குங்க. திரும்பவும் நீங்க அடுத்த நாள் ஊத்துறது வந்துட்டு அதுக்கு பேலன்ஸ்ட் ஆயிக்கும். அந்த புளிப்பு இதோடய கலந்துக்கும். ரெகுலரா டெய்லியும் தண்ணி விடும்போது கூட எடுத்து எடுத்து மேலாப்புல தண்ணியை எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ கல கலக்கி விட்டு தான் எடுக்கணும்ட்டு கூட கிடையாதுங்க. மேலாப்புல எடுத்து எடுத்து இந்த மெத்தடுக்கு முழுசும் கலக்கி தண்ணியில கலந்து பயன்படுத்துற ஒரு மெத்தடும் இருக்குது. டெய்லியுமே ரெகுலரா எடுத்து எடுத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மெத்தடும் இருக்குது. அப்பப்போ எடுத்துக்கலாம். டெய்லி கழுவுற தண்ணியை அதே ட்ரம்லேயே திரும்ப திரும்பவும் ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஒன் வீக் ஒரு பத்து டைம் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பவும் நிலக்கடலையை வந்து அரைச்சி திரும்பவும் அதுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கலாம். இப்படியும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாங்க. இதே இது நிலக்கடலை இல்லைங்க, என்கிட்ட வந்து கடலை பிண்ணாக்கு அது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இதே மெத்தடை நிலக்கடலையை ஊற வச்சு அரைச்சி போட்டது மாதிரி கடலை பிண்ணாக்கையும் அதுக்குள்ளே போட்டு பிண்ணாக்கு கஷாயமாகவும் நீங்கள் வந்துட்டு செடிகளுக்கு வந்துட்டு கொடுக்கலாங்க. நல்ல மகசூலும் கிடைக்கக்கூடியது. வீட்டு தோட்டத்தில் இருக்கிறவங்க தற்சார்பாக நம்மளை வீட்டில் இருக்கிறத பயன்படுத்தி நல்லா செய்யலாங்க. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த நிலக்கடலை கஷாயம் பண்ணும்போது ஏன் ஒரு மூணு நாளுக்குள்ளே அதை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்கிற காரணம், ஒரு டைம் ஒரு டைம் மட்டும் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா திரும்ப திரும்ப அந்த தண்ணி ஊற்றி செய்கிற திரும்ப திரும்பவும் அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றாமல் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மூணு நாளைக்கு அப்புறம் எடுத்து பண்ணிடுங்க. அதுக்கு மேலேயும் வச்சுருந்தீங்க அப்படின்னா புளிப்பு ரொம்ப ஜாஸ்தியாகி ஸ்மெல் வெளியில வர ஆரம்பிச்சிரும், புழுக்களும் உருவாக ஆரம்பிச்சிரும். எப்போவுமே இந்த கசாயம் செய்யும் போது இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. எந்த ட்ரம்மில் வைக்கிறீங்களோ மூடிருங்க. இல்லைன்னா கொசுக்களோ ஏதாவது உள்ளே போய் முட்டைகள் முட்டை போட்டு அங்கே வந்து புழுக்கள் வந்து நிறைய உருவாயிரும். அதை அவாய்ட் பண்ணணும்னா மூடி வச்சு இது பண்ணுங்க. அதே மாதிரி இந்த நிலக்கடலை கசாயத்தை மண் வழியாக கொடுக்கறது தாங்க சிறப்பு. நீங்கள் மண் வழியாக கொடுத்தீங்கன்னா நல்லா வேறு கிரகிச்சு போகுங்க. இலை வழியாக கொடுத்தா இது பெருசாக வந்து அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்காதுங்க. இலை வழியாக தான் இலை வழியாக கொடுக்கறத விட மண் வழியாக மட்டும்தான் இதுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நார்மலாக நீங்கள் செடி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாக காய் வந்து ஒரு நாலஞ்சு காய் தான் காய்க்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த நிலக்கடலை கசாயம்லாம் ரெகுலராக கொடுக்குறீங்கன்னா பூ பிஞ்சு எப்போவும் விட இது வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவும் காய்க்குங்க. நிறைய பூ பிஞ்சு ஜாஸ்தி எடுக்கும். நல்ல அந்த காய்கள் வந்து திரட்சியாக நல்லாவும் ஊக்கமாகவும் வருங்க. நிலக்கடலை கசாயத்தில் வந்து இவ்வளோ பயன்கள் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து பண்ணக்கூடியதும் கூட. தாராளமாக வீட்டு தோட்டத்துக்காரவங்க வெளியிலேருந்து நிறைய வாங்கி அந்த மாதிரிலாம் பயன்படுத்தாமல் நம்ம கிச்சனில் இருக்கிறதையே பயன்படுத்துறது ரொம்ப சிறப்புங்க.